ராவணன் ஒரு புகழ்பெற்ற வம்சத்தில் வந்தவர். ஆகவே இந்த கேள்வி எழுகிறது. ராவணனின் உடலில் 10 தலைகள் உடல் ரீதியாக மட்டுமே இணைக்கப்பட்டுள்ளது என்பதற்கு ஆதார பூர்வ விளக்கங்கள் எதுவும் இல்லை. உண்மையில் அவர் படைக்கும் கடவுள் பிரம்மனின் பேரன் ஆவார். இந்து மதத்தின் பல கடவுள்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தலைகளை காணலாம். ஆனால் பொதுவாக இந்து புராணங்களில் ஒரு உடலில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தலைகள் இருப்பதற்கு அவசியமான காரணங்கள் இருக்கும். கடுமையான தவத்தின் மூலம் ராவணன் பல்வேறு அற்புதமான வரங்களை பெற்றார். ராவணனுக்கு கிடைத்த வரத்தின்படி அவருடைய தலை 10 முறை துண்டிக்கப்பட்டாலும் அது மறுபடி வந்து உடலில் இணைந்து கொள்ளும். இதனால் கோபமுற்ற ராவணன் கைலாய மலையை வேரோடு பிடுங்கினார். அவருடைய 10 தலைகள் இதனை குறிப்பதாகவும் இருக்கலாம். அந்த வகையில் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது ராவணனின் தலைகளும் அவருடைய சாதனைகள் மற்றும் சக்தியை குறிப்பவையாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இறைவன் சிவபெருமானை மகிழ்விக்க ராவணன் தனது ஒரு தலையை வெட்டி எடுத்து இறைவனுக்கு படைத்து அவரின் புகழை பாடலாக பாடினார். அப்படி இருக்கும் தலைகள் அந்த கடவுளின் அம்சங்களையும் சக்திகளையும் பறைசாற்றுபவையாக உள்ளன. அழிவில்லாத அல்லது மரணமற்ற வாழ்க்கை என்ற நடைமுறைக்கு சாத்தியப்படாத வரத்தை தவிர ராவணன் கேட்ட மற்ற எல்லா வரங்களையும் பிரம்மதேவன் அவருக்கு அளித்தார். அதிர்ச்சியில் மலை குலுங்கும் போது சிவபெருமான் தனது கால் விரலால் மலையை அழுத்தி அவன் தோள்களை நெருக்கினார். ராவணன் தனது பாடலுக்கு யாழ் மீட்டுவதற்காக தனது நரம்பை அறுத்து யாழின் நரம்பாக பயன்படுத்தினார். ஒருமுறை ராவணன் சிவபெருமானை காண கைலாயம் சென்றார். அப்போது வாயிலில் சிவபெருமானின் பாதுகாவலர் நந்தி ராவணனை வழிமறித்தார். இதன் பிறகு ராவணனுக்கு 9 தலைகள் மட்டுமே இருந்ததாக கூறப்படுகிறது.